ஒரு தலைவன் உருவாகிறதுல அவ்வளோ பிரச்சனைகளை தாண்ட வேண்டி இருக்குது. இந்த நீதி அரசர் என்ன பெரிய ஆளே, அவர் எடுக்கிற முடிவு சரி என்ற மாதிரி தான் அவர்கிட்ட கதை. இந்த உள்ளூர் விசாரணையெல்லாம் அவங்களுக்கு சரிப்பட்டு வராது. சர்வதேச விசாரணை நடத்தியே ஆகணும். ஒரு பெட்டிஷன் போடத்தான் இருக்கு.
ஏய் ஆறா மரத்துக்கு மேலே நிற்கிறார், இறங்கடா கடை.
என்னென்ன
பெரிய ஐசக் நியூட்டன் இவர், எப்போ பார்த்தாலும் மரத்தோடு தான் நிற்பேன்.
என்னென்ன சொல்லுங்க.
என்ன மரத்துக்கு மேலே இருந்து ஜோசியம் இருக்கிறேன்?
எனக்கு இந்த உள்ளூர் விசாரணையில நம்பிக்கை இல்லை. சர்வதேச விசாரணை வந்து நடத்தியே ஆகணும்.
பார்த்தேன், நான் உன்னை அவசரப்பட்டு நான் பிள்ளையா யோசிச்சிட்டேன். எவ்வளவு ஒரு அரசியல் சிந்தனைகள், எந்த நேரம் அரசியல் சிந்தனையோடு இருக்கிற ஒரு இளைஞனை பார்க்கறத கூட அறிவு தெரியுமா?
ம்
நீ மரத்துக்கு மேலே ஏற நான் நினைச்சதோ மாங்காய் காலை எடுக்க போறியான்னு சொல்லி. சாரியா, பிள்ளையா நினைச்சிட்டேன்.
உங்களுக்கும் விளங்குது இல்லை?
ஓ, அரசியல் அது ஒரு சர்வதேச விசாரணையோட கட்டாயம் தேவைதான்.
தேவை தேவை.
உண்மையா சர்வதேச விசாரணை தேவை. நீ எது சம்பந்தமா சொல்றாய்? இந்த உள்ளூர்ல நடந்த அந்த போர்க்குற்றம் சம்பந்தமான சர்வதேச விசாரணை பற்றி சொல்றியா?
இல்லை என்ன?
இல்லையா? அப்படின்னா அந்த அரசியல் கைதிகள் உள்ளே இருக்கிறாங்க, அது சம்பந்தமானதா சர்வதேச விசாரணை?
சாச்சா அதெல்லாம் இல்லை என்ன.
அப்படின்டா மனித புதைக்குழிகள் சம்பந்தமான சர்வதேச விசாரணை
ஆடுறா இவன் அண்ணே, அதெல்லாம் இல்லை என்ன.
அதுவும் இல்லையா? அப்படின்னா அந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த பிரச்சனை சம்பந்தமான சர்வதேச விசாரணை
முள்ளிவாய்க்கால் அது எங்கே இருக்குது?
அது எங்க இருக்கா? ஏய், நீ இலங்கையிலாண்டா இருக்கிறாய்,
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன்.
யாழ்ப்பாணத்து பிரஜை, காலகாலமா எங்கே இருக்கிறாய்?
ஓ, இங்கே இருக்கேன்.
முள்ளிவாய்க்கால் என்னன்னு தெரியாது,
இன்ட்ரெஸ்ட் இல்லையானே.
இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ம்.
டேய், அப்படின்னா நீ எது சம்பந்தமான பிரச்சனைக்கு சர்வதேச விசாரணை வேணும்னு சொல்றாய்?
இப்போதான் இந்த முக்கியமான ஒரு இடத்துக்கு வாரியல், மிக முக்கியமான இடம்.
ஆ,
இந்த கரூர் பிரச்சனை ஒன்று போய் கொண்டு தெரியுமா?
ஓ, கரூர் பிரச்சனை, அந்த 41 பேர் இறந்தது.
அது சம்பந்தமா இந்த உள்ளூர் விசாரணையெல்லாம் நடத்தினவங்க. இது டிஎம்கேல சதி என்ன.
ஆ,
அவங்கள் வந்து தங்களுக்குள்ளே ஆக்களை செட் பண்ணி விசாரிச்சு போட்டு புலையான முடிவுகளை பரப்புறாங்க. அதெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ம்,
எங்களுக்கு சர்வதேசத்திலேருந்து விசாரணை நடத்தியே ஆகணும்.
அடையா, மத்திய அரசுலேருந்தும் ஒரு குழு கொண்டு வந்து ஒரு விசாரணை செய்யணும்னு சொல்றாங்களே.
அண்ணே அவங்க வந்து கொள்கை எதிரி என்ன, இவங்க வந்து அரசியல் எதிரி. அதாவது இந்தியாக்குள்ள எந்த ஒரு விசாரணை நடத்தினாலும் எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது அண்ணே. ஏன் பாகிஸ்தான்லேருந்து கூட வந்து விசாரணை நடத்தலாம், ஆனால் இந்தியாக்குள்ள வேணாம்.
ஆ,
எங்களுக்கு சர்வதேச விசாரணை நடந்தே ஆகணும்.
சர்வதேச விசாரணை என்ன உனக்கு தெரியுமா முதல்?
அதான் அந்த ஜேம்ஸ் பாண்ட், will Smith அவங்க ஹாட் ஷூட்டெல்லாம் போட்டுக்கொண்டு டை கட்டி கருப்பு கண்ணாடியில் போட்டுன்னு வந்து துப்பு துலக்கி துப்பறிஞ்சு அப்படியே எல்லாம் நீட்டாக கொடுத்துட்டு போவாங்க. இந்த மெர்சல் படத்தில் தெரியுமா ஒரு சீன் இருக்குது, விஜய்க்கு வந்து சல்யூட் அடித்து ஒரு பிரச்சனை சொல்லி போட்டு போவாங்களே, அந்த ஒரு சீன் பார்க்க தான் ஐ ஆம் வெயிட்டிங்.
ஆக மொத்தத்தில் உனக்கு சர்வதேச விசாரணை என்னன்னு தெரியாது. சர்வதேசம் என்றாலும் உனக்கு என்னன்னு தெரியாது.
எங்களுக்கு என்ன அதெல்லாம்?
எடே, நீ இங்கே இருக்கிறாய், இங்கே இருந்து அங்கே ஓட் ஆகும்னால போடலாம்.
ம்
என்ன
ஏன் போடல? அது தபால் மூலம் வாக்களிப்பு செய்வான் என்ன?
தபால் மூலம் வாக்களிப்பா? என்னடா சொல்ற? இது இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு இந்தியாவுக்கு தபால் மூலம் வாக்களிப்பு செய்ய போறியா?
செய்யலாம் அண்ணே. கொழும்புல இருக்கிற மாமா யாழ்ப்பாணத்துக்கு எங்களுக்கு போஸ்ட் மூலமாக ஓட் பண்ணுறார்.
இல்லை, கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போடலாம்டா, யாழ்ப்பாணத்துல இருந்து என்னன்ற அங்கே போடுறது?
ஆனால் அவங்கள விஷயம் விளங்கலைன்னு. யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு 8 மணித்தியால தூரம் பண்ணு, யாழ்ப்பாணத்துலேருந்து இந்தியா 1 மணித்தியால தூரம்.
ஆ,
நடந்தே போயிடலாமனே. இந்த நடுவில் கடல் இருக்கிறபடியா எனக்கு நீச்சல் தெரியாது, அதான் யோசனையாக கிடக்குது.
அதான்டா உங்களோட காலத்துக்கு இருக்க வேண்டிய ஆட்கள் இல்லை.
இருந்தா
இருந்திருந்தா யாழ்ப்பாணத்துல பச்சை மண்டைக்கு தட்டுப்பாடு வந்திருக்கும்.
அது ஒரு காலம் உச்சாட்டத்தில் இருந்த அவ்வளவு வாழ்த்துக்கள், அவ்வளவு இது. இப்போ வந்தவன் போனவன் எல்லாம் பேசி கொண்டு திரிகிறாங்களே. சிக் ஓடு வருது, வந்துட்டான்டா.
என்ன சந்தோஷமா இருக்கிறீங்க போல இருக்கு. ம்.
சந்தோஷம்.
ஓ அதான் என்ன கொஞ்சம் ட்ரிப்பெல்லாம் அடிச்சுட்டு பஸ் எடுத்துன்னு நான் இப்போ வெளியே போகிறல போலக்கா, பிரச்சனையா
டே விசர கிளப்பாடா காலங்காத்தால வந்து.
இல்லையா? அப்படி சரி கவலை மச்சான். ஏன்டா அந்த 3 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன சரியான கவலை எனக்கு. நான் முடிய உடனே உன்னை படிக்கிட்டு வந்தேன், உன்னை ஆறு இல்லை இது செய்ய மாட்டேன்.
கவலை கவலை உனக்கு நம்பிட்டேன்டா.
கவலை, ஓ சரியான கவலை எனக்கு. ஓ கவலை டேய் பாத்தியா நக்கலை. டேய் உண்மையில கவலை என்ன, நாங்கள் எதிரியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் சரிக்கு ஜமுனாண்டு போட்டி போட்டாக்கள், எதிரியாக தான் நண்பர்கள், அது கவலை இருக்கத்தானே இருக்கும். அந்த இது பிரச்சனை வந்து ஸ்டார் முதலமைச்சருக்கு நித்திரையே இல்லை அவன் 3 நாளா.
டே இதைத்தாண்டா நம்ப இல்லாம கிடக்கடா. ஐயோ குழப்பாதடா மனுஷனை, போடா அங்கால எழும்பி பேசாம.
சரி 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 விடு, அதை விடு. நீ வா ரேஸ் வீடியோ வாமா, அஜித் ரேஸ் வீடியோ வந்துருப்பா.
இவன் வேற. டே ஆமா நடவடா அங்கால சும்மா.
சரி சரியா. அப்போ 2026 என்ன மாதிரி ஜனநாயகம் வருமா? வருமானே?
இந்த கிரந்தன் தானே வேணாமன்றது.
ம்.
இந்த அமைதியான ஒரு அலைக்கு பின்னுக்கு ஒரு பேரலை ஒன்று எழும்பி வரும் தெரியுமா?
ஓ ஆ பார்த்தேன், நான் அடிச்சலாம் பார்த்தேன், நான் எல்லாம் பார்த்தேன்.
அதுதான் சுனாமி. அடிக்கும், கிட்டடியில் அடிக்கும்.
சரி இன்னும் 2026 வந்தால் பார்ப்போம்.
பதில் சொல்கிறோம்டா, உங்கள் எல்லாருக்கும் பதில் சொல்கிறோம்.
எங்க
2026 பதில் சொல்கிறோம்.
2026 கனடாவில் மச்சான் என்ன 2 மாதம் தான் இருக்கு. இந்த இப்படின்றதுல வந்துடும். 5 மீம்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போய் சோசியல் மீடியாவில் போட்டுட்டு நான் வெயிட் பண்ணுறேன். ரெண்டு மாதம் தானே.
அப்போ எங்கே தாக்கலாம் சுற்றி தெரியலாம்னான்னு இருக்கிறீர்கள் போல.
சரி அப்படி பாத்தியா, அப்படி அப்படி நான் கவலை சரியா கவலை.
அடே டே டே கவலை உண்ட மோத்திலே தெரியுடா, நீ சரியான கவலையா இருக்கிறான். டேய் இன்றைக்கு நீ வேகமா வரைக்கலே எனக்கு விளங்கிட்டடா.
சரி
டேய் போடா போடா.
அப்படி அப்படி இல்லை, சரி அப்படி இல்லை. சரி என்ன விடு, நானா பரவாயில்ல. இந்த பின்னுக்கு ஒருத்தன் மாறான் கழுகண்டு வந்துட்டுருக்கான்.
கழுவு வருதா?
டேய் நாங்களா பரவாயில்ல, கொஞ்சம் வயசு போன டீம் பச்சை வச்சாக்கப்பா பார்த்துக்க சரியா.
டே கொத்தி கிழிச்சு, டே கொத்தி கிழிச்சு விட்டுருவாங்கடா. டே ஐயையோ கழுகு கிட்ட மாட்டிக்கிட்டனே.
அப்போ நீங்க பாத்தீங்க, நாங்களை பார்த்து சிரிச்சிங்க. இப்ப விலங்குதான் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அரசியல்ன்றது அப்போ சாதாரணமான விஷயம் இல்லை. இது ஒரு கடல், ஒரு ஒரு பயங்கரமான முதலைகள் இருக்கிற கடல்.
கடல்
சரி, நீங்க வந்து நினைப்பீங்க திராவிட கழகமெல்லாம் சும்மா அப்படியே இதாண்டிட்டு போகலாம். அவங்க இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து அரசியல் செய்கிறவங்க. சரிதானே? ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, யாரையும் பழி கொடுப்பாங்க.
சீ
நீங்கள் எவ்வளவு கெட்டவனைக்கிறீயோ அதை விட மோசமான அவங்க. இலங்கையில் போர் நடக்க வந்து 3 மணித்தியாலம் இறுதி போரை நிறுத்த சொல்லி 3 மணித்தியாலம் தான் தமிழ்நாட்டில் வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்க.
3 மணி
3 மணித்தியாலம் உண்ணாவிரதம் இருக்கிற யாரையும் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு 2 ஃபேன்லாம் வச்சு எவ்வளோ தெரியுமா?
பள்ளிக்கூட படி 5 மணி நேரம் இருப்பானே சாப்பிடாம.
விளங்குது தானே. அப்படி வந்து அப்படிலாம் செய்து ஆட்சியை பிடிச்சோம். யாருண்டாலும் போகல போகட்டும், யாருண்டாலும் சாகட்டும்னு பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க அவங்க.
சரி,
சார் நீங்கள் வந்து என்ன மாட்டிட்டீங்க. நீங்கள் ரஜினிகாந்த் பார்த்துட்டு சரி வராது, இவங்களோட கொண்டு வந்து நாங்கள் எங்களோட ரசிகர்கள்லாம் கொண்டு வந்து 7வது வயசுல கொண்டு வந்து பலி கொடுக்கக்கூடாதுன்னுட்டு பார்த்து இதாண்டுச்சு.
அவர் வயசு போனவர் ஏற்கனவே. அதனால்
அதான் நீங்கள் இப்படியே சிரிச்சு கொண்டிருங்க, உங்களுக்கு அவங்க செய்ய போகிறாங்க. சரி, அவங்க வந்து அரசியலில் ஆட்சிக்காக காட்டியும் கொடுப்பாங்க.
தாத்தா சர்க்கார் பார்த்தனியா ஒரு விரல் பிரச்சனை என்ன தெரியுமா?
சர்க்காரா ஒரு விரல் புரட்சியா?
அதுதான் இப்போ இங்கே நடந்து கொண்டிருக்கு. சர்க்காரை பார்த்துட்டு எங்கள் தலைவரோட சின்னத்தில் போய் ஓட்டை குத்து.
தலைவட்ட சின்னமா? என்ன சின்னம்?
அதான் ரெண்டு யானை இப்படி நிற்கிது கொடியில், வாகைப்பூ நடுவில், அங்கால சைட் இங்கால சைடு ரெண்டு யானை.
டேய் அது கொடியடா, அது சின்னம் இல்லையடா.
சின்னம் இல்லையா?
ஓ,
அப்போ இப்போ இங்கே நடந்த எலெக்ஷன் எல்லாம் யானையோட சின்னம் கிடந்தது. நான் போய் குத்தி போட்டு வந்தேனே.
சபா,
யானையோட படம் இருந்தால் அதுக்கு ஸ்டோங்கார் குத்தனை குத்திடுவோம்.
அப்ப நீங்க அந்த யூஎன்பிக்கு போட்டாங்க. நானும் நினைச்சேன் ஏதோ ரணில்ல ஏதோ பாசம் வச்சுக்கிறாங்க. இப்போ என்ன தெரியுது ரணில்ட வேறையாண்டு.
அப்போ இல்லையா?
உங்களுக்குடா உங்களை விஜய்க்கு எதிரி யார் தெரியுமா?
ஆ.
வெளியே இருக்கிறவங்க இல்லை, கூடவே இருக்கிறவங்களும் அவர் ரசிகர்கள் தான்.